அனைவருக்கும் வணக்கம். இது Tamil புயலின் யூடியூப் சேனல். chennai மாநகர பேருந்துகளில் நாம் kcbt என்று எழுதியிருப்பதை பார்க்கலாம். அதனுடைய விரிவாக்கம் கலைஞர் சென்டனரி பஸ் டெர்மினஸ் என்பதாகும். அதாவது கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையமானது கிளாம்பாக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த பேருந்து நிலையத்தின் மொத்த பரப்பளவு 88.52 ஏக்கர் ஆகும். உலகில் உள்ள மிகப்பெரிய பேருந்து நிலையங்களில் இதுவும் ஒன்று. இந்த பேருந்து நிலையம் 393.7 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு கடந்த ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி தமிழக முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இங்கு ஒரு நாளுக்கு 1 லட்சம் பயணிகள் வந்து செல்கின்றார்கள். ஏறக்குறைய 2310 பேருந்துகள் ஒவ்வொரு நாளும் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு செல்கின்றன. சென்னையிலிருந்து மற்ற ஊர்களுக்கு, திருச்சி முதலிய மற்ற ஊர்களுக்கெல்லாம் இங்கிருந்து பேருந்துகள் புறப்பட்டு செல்கின்றன. இங்கு இந்த பேருந்து நிலையத்தில் எல்லா வசதிகளும் இருக்கின்றன. அதோடு மட்டுமல்லாமல் மிக சுத்தமாகவும் இந்த பேருந்து நிலையம் காணப்படுகின்றது. இந்த பேருந்து நிலையத்தை நாம் நேரில் சென்று பார்ப்போம், வாருங்கள். இதுதான் பேருந்து நிலையத்தினுடைய நுழைவு வாயில். இதன் அருகில் உள்ள இந்த இடத்திலிருந்து தான் மாநகர பேருந்துகள் வந்து நிற்கும். இங்கே அனைத்து வசதிகளும் இருக்கின்றன. பயணிகள் அமர்வதற்கேற்ற இருக்கைகள். இங்கிருந்து நாம் இரண்டு வழியாக பேருந்து நிலையத்திற்குள் செல்லலாம். செல்லும் வழியில் அட்டவணைகள், பேருந்து கால அட்டவணைகள், நடைமேடை எண்ணிக்கை, எந்தெந்த நடைமேடையில் எந்தெந்த ஊர்களுக்கு செல்லக்கூடிய பேருந்து நிற்கும் என்ற அறிவிப்புகள் அனைத்தும் எழுதப்பட்டிருக்கின்றன, குறிக்கப்பட்டிருக்கின்றது. பேருந்து நிலையத்திற்கு தற்போது நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது சில வாகனங்களை பார்க்கின்றோம். பேட்டரி வாகனம் மக்களை ஏற்றிச் சென்று பேருந்து நிலையத்திற்கு இலவசமாக விடுவார்கள். அருகிலே பார்க்கும் பொழுது ஒரு பூங்கா போன்று அழகிய தோற்றம் காணப்படுகிறது. பயணிகள் நடந்து செல்வதற்கு, பாதுகாப்பான முறையில் நடந்து செல்வதற்கு ஏற்ற வகையிலே நடைபாதை அமைக்கப்பட்டிருக்கின்றது. பல இடங்களில் அறிவிப்பு பலகைகள், எந்தெந்த நடைமேடையில் எந்தெந்த பேருந்துகள் வரும் என்ற அறிவிப்புகள், உணவகங்கள் காணப்படுகின்றன.
அது மட்டுமல்லாமல் நமது கலாச்சாரத்தை விளக்கக்கூடிய பல வண்ண ஓவியங்கள் காணப்படுகின்றன. இலவச மருத்துவ வசதியும் அங்கே செய்யப்பட்டிருக்கின்றது. எஸ்கலேட்டர் வசதி, பயணிகள் தங்கும் இடம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. பயணிகள் மற்றும் நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் ஓய்வு எடுக்கக்கூடிய அறைகள் காணப்படுகின்றன. இந்த பேருந்து நிலையம் மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றது. ஒப்பனை அறைகள், அதாவது கழிவறைகள் தேவையான அளவுக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த வசதிகளை நாம் பயன்படுத்தி கொண்டு சிரமமில்லாமல் நம்முடைய பயணத்தை இங்கிருந்து தொடங்குவோம். நன்றி, வணக்கம்.